மேதிய பெர்சிய மன்னனாகிய தரியு தோற்கடிக்கப்படுகிறான். அந்த நாட்களிலே மீண்டுமாக அந்த தரியு ராஜா ஒரு பெரிய படையை ஆயத்தம் பண்ணி மீண்டுமாக கிரேக்க ராஜ்யத்தின் மீது படையெடுக்க அவன் எல்லா ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவன் மரித்து போய்விடுகிறான். எனவே தகப்பனாகிய தரியு மரித்த பிறகு இந்த செக்சஸ் என்ற அகாஸ்வேரு அவர் பட்டத்துக்கு அவர் வருகிறார். அவர் பட்டத்திற்கு வந்த வருடம் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி பத்தொன்பதிலிருந்து அவர் வாழ்ந்த காலகட்டம் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி பத்தொன்பதிலிருந்து கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டு வரை அந்த அகாஸ்வேரு செக்சஸ் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் அரசராக பதவியேற்றது கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டு. அவர் தன்னுடைய தகப்பனார் இப்படியாக அந்த கிரேக்கரிடம் தோற்று போனதுனால அந்த கிரேக்கரை அவன் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து மறுபடியுமாக ஒரு யுத்தத்துக்கு ஆயத்தப்படுகிறான். அந்த யுத்தத்துக்கு அவன் ஆயத்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் தான் அவன் தன்னுடைய ராஜ்யத்தில் உள்ள எல்லா மாகாணங்களில் இருக்கின்ற எல்லா அதிபதிகளையும் அவன் அழைத்து அவன் அங்கே நூற்றி எண்பது நாள் அளவும் ஒரு பெரிய விருந்து செய்கின்றான். ஆக்சுவலாக இது எதுக்குன்னு சொன்னால், தன்னுடைய மகத்துவத்தை அவ்வளவாக வெளிப்படுத்தி காண்பித்து அந்த எல்லா கவர்னர்கள், எல்லா அந்த அந்தந்த பகுதியினுடைய ப்ராவின்ஸினுடைய தலைவர்களுடைய ஒத்துழைப்பை பெறும்படியாக, அதோடு கூட ஒரு வார் ஸ்ட்ராட்டஜி, எப்படி இந்த யுத்தத்திற்கு போக வேண்டிய அந்த திட்டங்களை வகுப்பதற்காக தான் அவன் அந்த நூற்றி எண்பது நாட்கள் அந்த ஒரு பெரிய கூடுகையை அவன் நியமித்து அவர்களுக்கு விருந்து செய்து கொண்டு இருக்கிறான்.